எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
ரேஷ்மா மேம், இன்னைக்கு வேற நான் டென் மினிட்ஸ் லேட்டாக வந்திருக்கேன். என்ன மேம் பண்ணுறது? <laughs> என்ன காவ்யா, எதுவும் பண்ண முடியாது. அவர் கூப்பிட்டு ரெண்டு திட்டு திட்டினார்னா வாங்கிக்கோ, அவ்வளோதான். மேம் என்ன மேம் நீங்கள் காலையிலேயே அவர்கிட்ட திட்டு வாங்கினா இன்னைக்கு நாலு விளங்குன மாதிரி தான். அப்போது லேட் பண்ணியிருக்க கூடாது, கரெக்ட் டைம்க்கு வந்திருக்கணும். எதுக்கு லேட் ஆச்சு? அது ஒன்றும் இல்லை மேம், நைட்டு தூங்க லேட் ஆயிடுச்சா, காலையில் எந்திரிச்சு பார்க்குறப்ப எட்டே முக்கால் ஆயிடுச்சு மேம். அதனால அவசர அவசரமாக குளிச்சுட்டு மட்டும் வந்துட்டேன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, சாப்பிடாம கூட ஓடி ஓடி வந்தேன் மேம். அட என்னம்மா நீ, எப்படி இருந்தாலும் திட்டு வாங்குறது உறுதியாகி போச்சு. அதுக்கு சாப்பிட்டுட்டு பொறுமையாக வந்திருக்கலாம்ல. எப்படி இருந்தாலும் லேட்டு லேட்டு தான், இதுக்கும் அதுக்கும் சேர்ந்து தான் திட்டு விழும். இப்போ பாரு, சாப்பிடாம வந்து தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா திட்டு வாங்க போற. ம், அதுக்கு நீ சாப்பிட்டு வந்தே திட்டு வாங்கியிருக்கலாம், தெம்பாவாச்சும் இருந்திருக்கும். போங்க மேம். மேம் கார்த்திக் சார் வந்திருக்காரு, அங்க பாருங்களேன். அட ஆமா, சொல்லவே இல்லை, அதுக்குள்ள வந்துட்டாரு. Good morning sir.
Good morning.
Sir, happy married life sir.
Thank you. ஆமா ரேஷ்மா, சூர்யா வந்துட்டானா?
ஆமா சார், சூர்யா சார் வந்துட்டாரு, ரூம்ல தான் இருக்காரு.
ஓகே.
மேம் என்ன மேம் நடக்குதுங்க? கார்த்திக் சார் நம்ம கிட்ட சிரிச்சு பேசிட்டு போறாரு, எவ்வளோ அதிசயமா இருக்கு. ஆமா அஞ்சலி, நானும் அதே தான் யோசிச்சுட்டு இருக்கேன். இவரு அவ்வளோ சீக்கிரம் சிரிக்கவே மாட்டாரு, எப்ப பார்த்தாலும் எல்லாரையும் முறைச்சிட்டு இல்லைன்னா உம்முனே தான் இருப்பாரு. இன்னைக்கு சிரிச்சிட்டு போறது எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. மேரேஜ் ஆனதுனால சேஞ்ச் ஆயிட்டாரோ? ஓ அப்படி இருக்குமோ மேம்? எப்படி இருந்தவரை இப்படி மாத்திட்டாங்களே, பரவாயில்ல. சரி சரி, இதுக்கப்புறமும் ரெண்டு பேரும் இங்கே நின்று பேசிட்டு இருந்தோம், நல்லா எல்லாரும் சேர்ந்து திட்டு வாங்குவோம். சீக்கிரம் போ, கார்த்திக் சாரும் வந்துட்டாரு, அதனால எப்படியும் அந்த சத்யா சாரு வெளியே வந்து பாப்பாரு. அதனால போ போ, நீ போய் உன் வேலையை பாரு போ. அவரா கூப்பிட்டு கேட்காம நீயா போய் மாட்டிக்காதம்மா போ. ம் சரிங்க மேம், பாய்.
என்னதான் இருந்தாலும் நீ பண்ணது தப்பு தானே சூர்யா. இப்ப நீ தப்ப உணர்ந்தாலுமே உனக்கு அதுக்கான மன்னிப்பு கிடைக்கவே இல்லை பத்தியா? இதுக்குதான் ஒரு வார்த்தையை விடுறதுக்கு முன்னாடி யோசிச்சு விடணுங்கிறது. நீ நல்லது நடக்கும்னு நினைச்சு விட்ட, ஆனா அது உனக்கே இப்படி கெட்டதா வந்து முடியும் நீ நினைச்சே பார்க்கலல்ல. நேத்து இருந்து அவகிட்ட எதுவுமே பேசாம மனசே சரியில்லை. இருந்தாலும் அவகிட்ட சொன்னது சொன்னதாவே இருக்கட்டும். அவளுக்கு விருப்பம் இல்லைங்கிறப்போ அவளை டார்ச்சர் பண்ணக்கூடாது. நம்ம விட்டு விலகிறது தான் நல்லது.
ம் என்னாச்சு இவனுக்கு? நம்ம வந்தது கூட தெரியாம உம்முன்னு உட்காந்துக்கிட்டே இருக்கான். அதுவும் அந்த பக்கம் திரும்பி உட்காந்துருக்கான். என்னவா இருக்கும்? ஏதோ டீப் திங்கிங்ல இருக்கான் போல. சூர்யா, ஏய் அட வாடா கார்த்தி, என்னடா அதுக்குள்ள ஆபீஸ் வந்துட்டேன்? ஓய் என்னடா ஏழு நாள் பக்கம் ஆபீஸ் பக்கமே எட்டி பார்க்காம இருந்திருக்கேன். இன்னைக்கு தான் ஆபீஸ் வந்திருக்கேன். நீ என்னன்னா அதுக்குள்ள வந்துட்டேன்னு சொல்ற? இல்லடா இன்னைக்கே வந்துட்டியே அதனால கேட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சே வந்திருக்கலாம்ல. எப்படியும் அனிதா இன்னும் ஒரு டூ டூ த்ரீ டேஸ் கழிச்சு தானே ஆஃபீஸ் வருவா, அவ கூட வந்திருக்கலாம்ல, அதான் கேட்டேன். நீ வேற சூர்யா, என்னால வீட்ல இருக்கவே முடியலடா. அதான் சரி ஆஃபீஸ் போலாமேன்னு வந்துட்டேன். அவ வரேன்னு சொன்னா, நான் தான் இல்ல இன்னொரு டூ டேஸ் லீவ் இருக்குல்ல, லீவ் முடிச்சே வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஓ சரிடா. என்னாச்சு சூர்யா, ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்க? நான் வந்ததுல இருந்து நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். சிரிப்பே காணோம் உன் மூஞ்சில, என்னாச்சுடா? அதெல்லாம் எனக்கு என்னடா இருக்க போகுது? ஒன்னும் இல்லடா கார்த்தி, நான் நார்மலா தான் இருக்கேன். நான் உன் மூஞ்ச பார்த்தா அப்படி தெரியலையே. அது மட்டும் இல்ல, ரெண்டு நாளா ஏன் வீட்டு பக்கமே வரல? நான் தான் மறு வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன்ல, அதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு வருவேன்னு பார்த்துட்டே இருந்தேன், நீ வரவே இல்லடா. நானும் ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ணவே இல்லை, என்னாச்சு? இல்லடா, அது நம்ம யூஎஸ் கிளைண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அது ரிலேட்டடா கொஞ்சம் மீட்டிங்ஸ் இருந்துட்டே இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் அட்டன் பண்ணிட்டே இருந்தேன்னா வீட்டுக்கு போகவே கொஞ்சம் லேட்டா தான் போயிட்டு இருந்தேன். அதான் மச்சான் டயர்டா இருந்தது, அதான் உன்கிட்ட பேச முடியல, வீட்டுக்கும் வர முடியல. என்னடா மீட்டிங் இருக்குன்னு சொன்னா அப்ப என்ன கூப்பிட்டுருக்கலாம்ல? டேய் வேண்டாம், இதுக்கு மேல ஏதாச்சும் சொன்ன கடுப்பாயிடுவேன் பாத்துக்கோ. ஏற்கனவே நீ இந்த மேரேஜ் லீவ்ல வேலை தான் பார்த்துட்டு இருந்திருக்க. அப்படி இருக்கப்போ மீட்டிங் அட்டன் பண்ணவும் கூப்பிட்டேன்னா அவ்வளவுதான், தங்கச்சி என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்களோன்னு தோணுச்சு, அதான் கூப்பிடல. அது மட்டும் இல்ல, ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆயிடுச்சு, நமக்கு கண்டிப்பா ப்ராஜெக்ட் கிடைச்சிரும். அதனால நீ எதுவும் அதை பத்தி வரி பண்ணிக்காத. இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா. ஒரே ஒரு நாள் லேப்டாப் எடுத்து வச்சு மெயில் செக் பண்ணதுக்காடா இவ்வளோ அக்கப்போரு? ஏதோ சரி சரி. இவனுக்கு என்ன ஆச்சு? எப்பயும் போல இவன் இல்ல, என்ன பேசினாலும் முகத்துல சிரிப்பே வர மாட்டேங்குதே. என்ன கலாய்க்கணும்னா முதல் ஆளா சிரிப்பான், இன்னைக்கு என்ன நானே கண்டென்ட் கொடுத்தாலும் எதுவும் பேச மாட்டேன்றான். இவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. Excuse me sir, may I come in? Yes. Good morning sir. Good morning. Happy married life sir. Thank you sir. நீங்க இவ்வளோ சீக்கிரம் ஆஃபீஸ் வருவீங்கன்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை சார். அதான் உங்களை பார்த்த உடனே ஒரு விஷ் பண்ணிட்டு போலான்னு வந்தேன். நல்லா இருக்கீங்களா சார்? யா, நான் நல்லா இருக்கேன். நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? Yeah, we are good sir. Ma'am எப்படி இருக்காங்க சார்? ம் நல்லா இருக்காங்க சார். உங்க மேல ஒரு சின்ன வருத்தம் இருக்கு, நீங்க எங்க யாரையுமே மேரேஜ்க்கு இன்வைட் பண்ணல. இருந்தாலும் சூர்யா சார் சொன்னாரு ஃபேமிலிக்குள்ளேயே நீங்க மேரேஜ் வச்சிருக்கீங்கன்னு. அதனால நாங்க எதுவும் நினைக்கல சார். இருந்தாலும் மேமை பார்க்கணும்னு எங்களுக்கும் தோணும்ல சார். எப்போ மேம் எங்க எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போறீங்க? ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்றீங்க போல சத்யா. ஆமா சார், மேமை பார்க்கணும் நாங்க எல்லாருமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஓ, அவ்வளோ ஆசையா இருக்கீங்களா சத்யா? நீங்க கேட்டதுக்கு அப்புறம் இன்ட்ரடியூஸ் பண்ணலனா எப்படி?
Don't worry, ஒரு ஒன் மந்த் வெயிட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், மேரேஜ்னா கொஞ்சம் க்ளோஸ் ரிலேஷன்ஸ் எல்லார் வீட்டுக்கும் கூப்பிடுவாங்கன்னு தெரியும்ல. அதனால கொஞ்சம் இப்போ ரிலேஷன்ஸ் வீட்டுக்கு போகிறது வரதுமா இருக்கு. இப்போ அவங்கள என்னால் ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு வர முடியாது. ஆனால் don't worry, ஒரு ஒன் மந்த்ல சின்னதாக ஆஃபீஸ்க்கு மட்டும் ஒரு பார்ட்டி வச்சு அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். ஓகே? ஓகே சார், எங்களுக்கு புரியுது. நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னதே எங்களுக்கு ஹாப்பி தான் sir. We will wait. Okay mister Sathya, wait பண்ணுங்க. ஆனா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. நீங்களே என் ஒய்ஃப் யாருன்னு பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஓ அப்படியா சார்? நாங்களும் ஈகரா வெயிட் பண்றோம் சார். சார் அப்புறம் நாங்க எல்லாரும் சேர்ந்து சின்னதா ஒரு கேக் கட்டிங் மாதிரி உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணலான்னு இருக்கோம். அஹ், நீங்க இன்னைக்கு ஃப்ரீ தானே சார்? சாரி சத்யா, நான் தான் சொன்னேன்ல, ஒய்ஃப் கூட வரப்பவே இந்த கேக் கட்டிங்லாம் வச்சுக்கலாமே. ஒரு சின்ன பார்ட்டி அரேஞ்ச் பண்ணுவேன், அப்பயே பார்த்துக்கலாம். இப்போ எதுவும் வேண்டாமே, நான் மட்டும் எப்படி தனியாக கேக் கட் பண்ணுறது? ஒய்ஃபும் கூட இருந்தால் தானே கரெக்டாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். நீங்க சொல்றதும் கரெக்ட் தான் சார். நீங்க என்னைக்கு பார்ட்டி வைக்கிறேன்னு சொல்றீங்களோ அன்னைக்கே இதெல்லாம் வச்சுக்கலாம் sir. Okay okay sir, thank you. இவன் சுத்தமா சரியில்லை, என்னமோ நடந்திருக்கு, என்கிட்ட ஏதோ மறைக்கிறான், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா சூர்யா இப்படி இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. என்ன ப்ராப்ளமா இருக்கும்? எதா இருந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ணுவானே, இன்னைக்கு எதுவுமே சொல்லாம இருக்கானா என்னவா இருக்கும்? பார்க்கலாம், எவ்வளோ நாள் தான் இப்படி இருக்கான்னு நானும் பார்க்கறேன். ஒரு கட்டத்துல இவனால என்கிட்ட எதுவும் மறைக்க முடியாது. என்கிட்ட வந்து தானடா ஆகணும், அப்ப இருக்குடா உனக்கு. <clears throat> Surya, நான் என் கேபின் போறேன்டா. ம் ஓகேடா. சாரிடா கார்த்தி, என்னால உன்னை ஃபேஸ் பண்ண முடியலடா. உன் மூஞ்ச பார்த்து என்னால எந்த விஷயத்தையும் மறைக்க முடியல. எங்க என்னையே அறியாம இதெல்லாம் உளறிடுவேணும்னு பயந்துதான் உன்னை பார்க்காம நான் திரும்பியே இருக்கேன். சாரிடா. இத்தனை நாள் எப்படியோ இருந்துட்டேன்டா, ஆனா இனிமே என்னால முடியலடா கார்த்தி. நான் என்னதான் நினைச்சாலும் என்னால என்னையே சமாதானப்படுத்த முடியல. நான் என்ன பண்ணா நான் நார்மல் ஆவேன்னு எனக்கே தெரியலடா. மனசெல்லாம் ரொம்ப பாரமா இருக்கு. நான் உன்கிட்ட எதையும் வளரக்கூடாதுன்னு தான் என்னையே கட்டுப்படுத்திட்டு இருக்கேன். சாரிடா.
ம் இங்கே தான் நான் அன்னைக்கு எங்கேயோ வச்சோம். எங்கே வச்சிருப்பேன்? அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் எடுத்து மாட்டலான்னு பார்த்தா கிடைக்கவே மாட்டேங்குது. நானும் ரூம் ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன், இல்லை. அதான் சரி ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருக்கான்னு பார்த்தா, ம், அட இங்கே தான் இருக்கு. இதை இப்போ நாம பெட்ரூம்ல மாட்ட போகிறோம். எவ்வளோ நாள் இது இங்கே இருக்கிறதுக்கா எல்லாரும் கிஃப்ட் பண்ணாங்க. எவ்வளோ அழகாக இருக்கு. இந்த ஃபோட்டோ கண்டிப்பாக நம்ம பெட்ரூமில் தான் இருக்கணும். சரி, மாட்டி வைக்கலாம். ம், இங்கே என்ன ஏதோ ஒரு கிஃப்ட் இருக்கு. எல்லா கிஃப்ட்டையுமே அன்னைக்கு பிரிச்சிட்டோமே. இது ஓ, ஷாலினி கொடுத்த கிஃப்ட்டோ? அப்படி என்ன கொடுத்துருப்பா? இவ்வளோ பெரிய பெட்டி கொடுத்து வச்சிருக்கா. ம் சரி, ஓப்பன் பண்ணி பார்த்துடுவோம்.
இப்போ இந்த ஃபோட்டோவை எங்கே மாட்டுறது? எங்கே மாட்டினா நல்லா இருக்கும்? பார்க்க அழகாக இருக்கணும், நல்லா பார்வையாக இருக்கணும், அந்த மாதிரி தான் மாட்டி வைக்கணும். எங்கே மாட்டுறது? ஆ, இந்த பெட்டுக்கு பின்னாடி மாட்டிடுவோம். அங்கே தான் பிளேஸ் நிறைய இருக்கு, லைட்டிங்கும் வேற போட்டிருக்காரு. அதனால இங்கே மாட்டினா அழகாக இருக்கும். சரி, அப்போ இங்கே மாட்டிடலாம்.
ஏதேதோ ஆசை நெஞ்சில சொல்லத்தான் தெரியல, உன்னால கண்ணும் தூங்கல, எனக்குன்னு புரியல. உலகமே நமக்கு தான், நீ கூட இருந்துட்டா சொர்க்கமே பிறக்குதா, கூட நடந்துட்டா உசுரெல்லாம்.
எவ்வளோ அழகாக இருக்கு. அப்போது இது இங்கே தான் இருக்கணும். அதை விட்டுட்டு ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருந்தால் நல்லாவா இருக்கு? எவ்வளோ அழகாக இருக்கீங்க தெரியுமா, செல்ல குட்டி. சும்மா சொல்லக்கூடாதுங்க, சின்ன குழந்தையில கூட ரொம்ப அழகாக தான் இருந்திருக்கீங்க. நிறைய சேட்டை பிடிச்சவரும் கூடயாமே அத்தை சொன்னாங்க. உங்களை பற்றி எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ம், இப்போதான் ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி இருக்கீங்கல்ல. இப்போ கூட உங்ககிட்ட சேட்டெல்லாம் இருக்கும் தான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் தெரிய வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இதில் என்ன இருக்கும்? இவ்வளோ பெரிய பாக்ஸாக கொடுத்துருக்கான். ஆனால் வெயிட்டாகவும் இருக்குது, ரொம்ப ஹெவி வெயிட்டாகவும் இல்லையே, நார்மல் வெயிட்டாக தான் இருக்குது. என்னவா இருக்கும்? ஓப்பன் பண்ணலாமா? ம், ஓப்பன் பண்ணால் அவர் ஏதாச்சும் நினச்சிப்பாரோ? அவருக்கும் விருப்பம் இல்லைன்றனால தானே அப்படியே உள்ளே வச்சுருந்தோம். ஆனால் என்ன கிஃப்ட் கொடுத்துருப்பான்னு எனக்கு பார்க்கணுன்னு இருக்கேன், பார்த்தே ஆகணும். ம், சரி, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவர் வந்தால் சொல்லிக்கலாம். ஏதாச்சும் சொன்னார்னா ஏதோ ஒன்று சொல்லி சமாளிக்க வேண்டியதுதான். பார்க்கலாம். என்ன புடவை வச்சுருக்கான்? நான் கூட வேற ஏதாச்சும் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். புடவை வச்சிருக்கான், அதுவும் நெட்டட் சாரி, டிசைனர் சாரி, இவ்வளோ கல் ஒர்க்லாம் பண்ணியிருக்கு. ரொம்ப ரேட்டாக இருக்குமே, பார்க்கவே வெயிட்டாக தான் இருக்குது புடவை. கண்டிப்பாக இதில் பில் இருக்குமே, பில்லை எடுக்காம தான் கொடுப்பா. எங்கே இருக்கு? ஒன் லேக்கா? ஒன் லேக்குக்கு புடவையா? எதுக்கு இவ்வளோ ரேட்டில் வாங்கி கொடுத்துருக்கா? அதுவும் இந்த புடவையை தூக்குனாவே இவ்வளோ வெயிட்டாக இருக்குது. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க், ஃபுல்லாக ரியல் ஸ்டோன் போல். இந்த புடவையெல்லாம் எப்படி கட்டுறது? இதை கட்டிட்டு நடந்தால் உடம்பு ஃபுல்லாக அப்படியே தெரியும் போலயே. இவ்வளோ நெட்டடாக இருக்குது. சேச்சா, எனக்கெலாம் இந்த புடவை பிடிக்கவே இல்லை. எதுக்கு இதை போய் கொடுத்தா? கம்முன்னு அவகிட்டே கொடுத்துடலாமா? இந்த புடவையெல்லாம் நாலு பேர் முன்னாடி எப்படி கட்ட முடியும்? எனக்கெல்லாம் இது வேண்டாம், நான் அவகிட்டே கொடுத்துடலாமா? சேச்சா இல்லை, கொடுத்தா ஏதாவது தப்பாக நினச்சிப்பாலோ, அப்புறம் அதுவும் எதாவது சொல்லுவாளோ. சரி, அவர் வரட்டும், அவர்கிட்ட கேட்டுட்டு அப்புறமா கொடுத்துருவோம். எனக்கெல்லாம் இந்த புடவை வேண்டாம், அவளாம் இந்த மாதிரி தான் கட்டுவா போல, அவளே கட்டிக்கிட்டோம்.
சார், நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா நெக்ஸ்ட் லெவல் பண்ணிடுவேன் சார்.
ம் டூ மினிட்ஸ் மேம், ஃபுல்லாக செக் பண்ணிக்கிறேன்.
Okay sir.
ஆமா, இந்த டேட்டாஸ்லாம் எங்கேருந்து எடுத்தீங்க? அட்மின் கிட்ட கேட்காம இதெல்லாம் கலெக்ட் பண்ண முடியாதே, எப்படி கலெக்ட் பண்ணீங்க?
சார், அது நீங்கள் கொடுத்த டேட்டாஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்தேன். அப்புறம் ஆதி அண்ணாவும் கொஞ்சம் டேட்டாஸ் கொடுத்தாங்க, அதுவும் பார்த்தேன் சார். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டவுட் இருந்தது. அதனால் என்ன பண்ணேன்னா, ஆஃபீஸில் எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பென் ட்ரைவில் வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிருந்தேன் சார். அதெல்லாம் அலைன் பண்ணி நான் தான் பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னு சொல்லி அதை செக் பண்ணுற மாதிரி அப்படியே கொஞ்சம் டேட்டாஸ் எல்லாம் அப்படியே பென் ட்ரைவில் ஏற்றிக்கிட்டேன் சார். அப்புறம் வீட்டுக்கு போய் செக் பண்ணி பார்த்தேன். அதில் தான் சார் நிறைய சேஞ்சஸ் இருந்தது. அதை தான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அது மட்டும் கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கள் சார்.
பரவாயில்ல மேம், இவ்வளோ ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணிருக்கீங்களே.
சார், நீங்கள்லாம் பர்சனலாக ஒரு ஒர்க் கொடுத்துருக்கீங்க, அது செய்யாமல் எப்படி இருக்க முடியும்? நம்ம ஸ்கூலுக்காக தானே. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரையும் பர்ஃபெக்டாக நான் செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் சார். அதனால் கண்டிப்பாக முடிச்சு கொடுப்பேன்.
மேம், இது ஏதோ சேஞ்ச் பண்ணிருக்கீங்க, என்னது இது? இது எனக்கு புரியலையே, இந்த மாதிரி டேட்டாஸ்லாம் இருக்கா என்ன?
ஆமாம் சார், இந்த டேட்டாஸ் எல்லாம் சிஸ்டம்லேருந்து தான் எடுத்தேன். இது மட்டும் கொஞ்சம் கிளியராக பாருங்க.
ம் இவங்க எதுக்கு இப்போ இவ்வளோ பக்கத்துல வந்து நிக்கிறாங்க? அருண் பார்க்காதடா, ஏற்கனவே நீ வச்ச கண்ணு வாங்காம அந்த பொண்ணை பார்த்துட்டே இருக்க. உனக்கு ஏற்கனவே மனசுல என்னமோ நடக்குது, அது உனக்கே தெரிய மாட்டேங்குது. அவளை பார்க்காத வேலையை மட்டும் பாரு. இருந்தாலும் என் மனசு என்னமோ உன்னை பார்த்துட்டே இருக்கணும்னு சொல்லிட்டே இருக்கா பண்ணா, என்னன்னே தெரியல. என் மனசுக்குள்ள நீ வந்துட்டியோன்னு தோணுது. எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா, உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு. சின்ன வயசுல இருந்து யாருமே இல்லாம வளர்ந்தனாலயோ என்னமோ தெரியல, நீ என்கிட்ட பேசுறது, பழகுறது, சிரிக்கிறது, அதுவும் அந்த விளையாட்டுத்தனமா பேசுறது, இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ எப்பவும் என் கூடவே இருந்தா நல்லா இருக்கும்னு தோணிட்டே இருக்கு. ஆனா ஒரு பக்கம் இதெல்லாம் தப்புன்னு எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு வகையில நீ என்னோட ஃப்ரெண்டோட சிஸ்டரா வர, அப்படி இருக்கப்போ என் ஃப்ரெண்டோட சிஸ்டரை நானும் சிஸ்டரா தான் பார்க்கணும். இருந்தாலும் என் மனசு அப்படி பார்க்கவே மாட்டேங்குது. அதுவும் நீ பக்கத்துல வந்தா எனக்கு என் மனசு என்கிட்டயே இல்ல.
இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகளுன்னோடு கழியுமா? தொடவும் கூடாத படவும் கூடாத இடைவெளி எப்போது குறையுமா? உன்னை அன்றி வேறொரு நினைவில்லையே, இனி எந்த உயிர் எனதில்லையே.
சார், கையை விடுங்க சார்.
அது மேம், சாரி மேம், நான் தெரியாம.
இல்லை சார், தெரியாமலாம் இல்லை, தெரிஞ்சே தான் உங்கள் கையை மேலே பட்டுச்சு. ஃபர்ஸ்ட் டைம் படுறப்ப தெரியாமல் பட்டுட்டுன்னு நினச்சி தான் நான் நகர்த்தினேன். அதுக்கப்புறம் எப்படி சார் திரும்ப திரும்ப தெரியாமல் படும்?
மேம் சாரி மேம், நீங்க தப்பா நினைக்காதீங்க. சீரியஸா நான் ஏன் அப்படி பண்ணேன்னு எனக்கு தெரியல. I'm really sorry.
Sir, இப்போவும் எனக்கு புரியலை, நீங்கள் எந்த நோக்கத்துக்காக என் கையை பிடிச்சிங்கன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் நான் உங்களை தப்பாக நினைக்க மாட்டேன் சார். ஏன்னா உங்களை பற்றி அண்ணா நிறையவே சொல்லியிருக்காரு. நீங்கள் எந்த மாதிரி கேரக்டர்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தும் இந்த மாதிரி it's okay, no problem sir. எனக்கு கிளாஸ்க்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். இதை பற்றி அப்புறமா வந்து உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கிறேன் சார்.
மேம் சீரியஸ்லி நான் எந்த தப்பான எண்ணத்துலயும் உங்க கையை பிடிக்கல. எனக்கே தெரியல ma'am, I'm sorry.
It's okay sir, பரவாயில்ல. எனக்கு கிளாஸ்க்கு டைம் ஆகுது சார், நான் கிளம்புறேன்.
சி, நான் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு. அந்த பொண்ணு என்னை பத்தி என்ன நினைச்சிருக்கும்? அதுவும் ஆதிக்கு வர சிஸ்டர் முறை வருது. இப்படி நான் பிஹேவ் பண்ணிருக்கவே கூடாது. எனக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல. நார்மலா தானே பேசிட்டு இருந்தேன், சடனா எனக்கு என்ன ஆச்சு? சோ, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் நான் இருந்ததே இல்லையே. இப்பெல்லாம் வர வர இவங்களை பாக்குறப்ப எனக்கு ஏன் மனசு என்கிட்டயே இல்லை, என்னென்னமோ தோணுது. ஸோ நான் ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கே புரியல. இதுக்கு முன்னாடி எந்த பொண்ணுகிட்டயும் ஒரு தப்பான நோக்கத்தோட கூட நான் பார்த்ததே கிடையாது. ஆனா இப்படி ஒரு பொண்ணை கையெல்லாம் பிடிச்சது, ஷோ, அந்த பொண்ணு என்னை பத்தி என்ன நினைச்சிருக்கோம்? நான் பண்ணது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. ஷோ.
இவருக்கு என்னாச்சு சடனா? சார் ஏன் இப்படி ரியாக்ட் பண்ணாரு? இப்பெல்லாம் வர வர எனக்கே தப்பா தோணுது. இருந்தாலும் அவரை தொடுறப்ப நான் ஏன் அமைதியா இருந்தேன்? எப்பவும் யாரையும் பக்கத்துலேயே நெருங்க விட மாட்டேன். ஆனா இன்னைக்கு அவர் பிஹேவ் பண்றப்ப ஃபர்ஸ்ட் நானே கொஞ்ச நேரம் அமைதியா தானே இருந்தேன். எனக்கு என்ன ஆச்சு? அது மட்டும் இல்லை, அண்ணா இவரை பத்தி நிறையவே சொல்லியிருக்காரு. எந்த பொண்ணையும் ஏறெடுத்து கூட பார்க்கவே மாட்டாரு, யார்கிட்டயும் இப்படி சின்னதாக கூட தப்பா பிஹேவ் பண்ண மாட்டாரு, தப்பா பேசக்கூட மாட்டாருன்னு சொல்லியிருக்காரு. ஆனா எ- என்கிட்ட ஒ- ஒரு வேளை அவரு சாச்சா அப்படிலாம் இருக்காது, அது போய் எப்படி இருக்கும்? இல்லை இல்லை, நாம தான் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிறோம் போல. சரி, இதை பற்றி யோசிச்சுட்டே இருந்தா இன்னைக்கு டைமே போகாது. சரி, கிளாஸ்க்காச்சும் போகலாம். எதுக்குமா ரெண்டு பேரும் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ தானே கல்யாணம் முடிஞ்ச வீடு. ஏற்கனவே கல்யாண டைமே வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கோம். திரும்பியும் கார்த்திகை தீபம் வருதுன்னு எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இருக்க. சொன்னால் கேட்கவே மாட்டியா அனு? நீ அனிதா, நீ இவ கூட சேர்ந்துக்கிட்டியா என்ன? அத்தை, இதில் என்ன இருக்கு? நம்ம விளக்கெல்லாம் எப்படி எடுத்து சுத்தம் பண்ணி தானே ஆகணும் அத்தை. அன்னைக்கு சாமி கும்பிடணும்ல, அதனால தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. நாளைக்கு விளக்கெல்லாம் மட்டும் க்ளீன் பண்ணி வச்சா முடிஞ்சது அத்தை. ஆமாம் அத்தை, வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணலனாலும் கிச்சனும் பூஜை ரூமும் மட்டும் க்ளீன் பண்ணாதானே அத்தை நல்லாயிருக்கும். அதனால தான் அதை ரெண்டு மட்டும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கோம். மற்றதெல்லாம் சும்மா தான் க்ளீன் பண்ணியிருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? அத்தை, நான் கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். எப்பயும் கார்த்திகை தீபத்துக்கு புது விளக்கு தானேங்க அத்தை வாங்குவோம். இந்த டைம் இன்னும் எதுவுமே வாங்கலையே, என்ன பண்ணலாம்? அனு, நாளைக்கு போய் வாங்கிட்டு வந்துடலாமா? கொஞ்சம் பூஜை சாமானெல்லாமும் வாங்க வேண்டியது இருக்குல்ல. நாளைக்கு கடைக்கு போய் மார்க்கெட் போனால் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்ல. ஆனால் என்ன பண்ணுறது, பூவெல்லாம் நிறைய ரேட்டு தான் விற்பான். சரி, உதிரி பூவாக வாங்கிட்டு வந்து கட்டிக்கலாம், சரியா? நாளைக்கு போயிட்டு வந்துடலாமா? அக்கா, நாளைக்கு வெளியே போகிறதா இருந்தா நானும் வரேன்க்கா. ரெண்டு நாள் வீட்டில் தான்க்கா இருக்கணும், அதுக்கப்புறம் தான் ஆஃபீஸ் போக போகிறேன். போர் அடிக்கும்க்கா, அதான். சரிங்களா, நானும் வரேன். சரிம்மா, இனிமே நாம தான் மொத்தமும் பார்த்துக்கணும். அத்தை, நீங்கள் ரெண்டு பேரும் வர வேண்டாம், நாங்கள் ரெண்டு பேரும் போய் என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கிட்டு வரோம், சரியா? ம் சரிம்மா. முன்னாடி நீ மட்டும் இருக்கிறப்பவே சரியான அலப்பறை பண்ணுவ. இப்போ உனக்கு ஜோடி மாதிரி உன் தங்கச்சியும் உன்ன மாதிரியே கிளம்பி வந்திருக்கா. அப்படிங்கிறப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து சும்மாவா இருக்க போறீங்க? சரி, ஆனால் ஒன்று, அனு, எப்பவும் கொஞ்சம் விளக்கு தான் வாங்குவோம். இந்த முறை கொஞ்சம் நிறையவே வாங்கிட்டு வந்துரு. ஒரு ஐம்பது விளக்கு பக்கம் புதுசாகவே வாங்கிட்டு வந்துரு, சரியா? இந்த முறை எல்லா இடத்துலையும் வைக்கலாம். ம் அக்கா, வீட்லேயே கொஞ்சம் பழைய விளக்கெல்லாம் இருக்கும்லக்கா? ஆமாம் அனிதா, இருக்கு. எல்லாமே மேலே இருக்கு. அது ஒரு இரநூறு இரநூத்தம்பது விளக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். போன டைம் வாங்கினது இருக்கும். பார்க்கலாம், நல்லா இருக்கிறத மட்டும் எடுத்துக்கலாம், சரியா? நாளைக்கு கடைக்கு போயிட்டு வரப்ப புது விளக்கா இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடலாம். ம் சரிங்கக்கா. அனிதா, இன்னைக்கு கார்த்திக் ஆஃபீஸ் போயிருக்கான்ல, சீக்கிரம் வரேன்னு ஏதாச்சும் சொன்னானா? இல்லையா அத்தை, என்கிட்ட அதை பற்றிலாம் எதுவும் அவர் சொல்லலை. சரி சரிம்மா. அப்புறம் இந்த நீ என்னைக்கு ஆஃபீஸ்க்கு போகிற? அத்தை, கார்த்திகை தீபம் முடிஞ்சு அடுத்த நாள் ஆஃபீஸ் போகணும். ஏன்னா அவ்வளோ நாள் தான் அத்தை லீவ் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் போய் ஜாயின் பண்ணணும். ஏம்மா, அது நம்ம கம்பெனிமா, நம்ம கம்பெனியில் கூடவா லீவ் போட்டு போவேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என் மருமக எப்போ நினைக்கிறாளோ அப்போ போகலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்லை அத்தை, அப்படிலாம் இருக்கக்கூடாது. வேலைன்னு வந்தால் கரெக்டாக இருக்கணும். வேலை டைமில் எந்த இடத்துலையும் நாம் பர்ஃபெக்டாக இருந்தால் தான் அத்தை நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்களும் அதை கடைப்பிடிப்பாங்க. எப்பயும் இந்த மாதிரி விஷயத்துலலாம் நம்ம கரெக்டாக தான் இருக்கணும் அத்தை. அதனால் லீவ் முடிஞ்சு நானும் ஆஃபீஸ் போகணும். ம் கரெக்டு தான் அனிதா, அப்படி தான் இருக்கணும். சரிம்மா, உனக்கு எப்படி தோணுதோ அதே மாதிரி பண்ணு. அது மட்டும் இல்லை, வர ஞாயிற்றுக்கிழமை நாள் நல்லா இருக்குமா, அதனால் குடும்பத்தோட நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வரலான்னு அம்மா கிட்ட நாங்கள் பேசிக்கிறோம், சரியா? ம் சரிங்க அத்தை. இதை பற்றி தான் கார்த்திக்கிட்ட பேசலாம்னு நினச்சேன். சரி விடுமா, நாளைக்கு அத்தையே எல்லார்கிட்டையும் பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இன்னும் பேசி முடிவு பண்ணிட்டு சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் நாளைக்கு அதை பற்றி பேசிக்கலாம். ம் சரிங்க அத்தை. அனு, அர்ஜுனுக்கு லீவ் இருக்கும் தானே? நீங்கள் வேற அத்தை, இப்போல்லாம் கல்யாணத்துக்கு ரொம்ப நாள் லீவ் போட்டுட்டாருல, அதனால் அவ்வளோவா லீவ் போட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. குலதெய்வம் கோவிலுக்குன்னா வருவார் அத்தை, அது போய் எப்படி வராமல் இருப்பார்? ஞாயிற்றுக்கிழமை தானே, வேற யாரையாச்சும் பார்த்துக்க சொல்லிட்டு நாம கூட்டிகிட்டு போகலாம் அத்தை. நீங்களே பேசிக்கோங்க உங்கள் பையன்கிட்ட. நாங்கள் சொன்னால் ஏதாச்சும் சொல்லிகிட்டே தான் இருப்பான். நாளைக்கு அவங்க பாட்டி தாத்தாவே பேசுவாங்க. அவங்க பேசுகிறப்ப அவங்க கிட்ட எந்த மறுவார்த்தையும் சொல்ல மாட்டாங்க யாரோ. அதனால் பார்த்துக்கலாம் விடு. அடடே வாங்கப்பா, நூறு ஐஸ் இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டே இருந்தோம், வந்துட்டீங்களே. என்னப்பா சூர்யா, வீட்டு பக்கமே வர மாட்டேங்கிற? கிட்டத்தட்ட நாலஞ்சு நாள் ஆச்சு நீ வீட்டு பக்கம் வந்து.
அது ஒன்றும் இல்லை ஆண்டி, கார்த்திக்கும் இல்லையா, ஆஃபீஸ்ல கொஞ்சம் வேலை அதிகம் ஆண்டி, அதனால தான் வர முடியல. இனிமே ரெகுலரா வந்துருவேன், கவலைப்படாதீங்க.
ஆமாப்பா, ரெகுலரா வந்துட்டே இருந்த புள்ள திடீர்னு வரலன்னா எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல. அப்பப்ப வந்து மூஞ்ச மட்டுமாச்சும் காட்டிட்டு போய் எங்க கிட்ட.
சரிங்க ஆண்டி, கண்டிப்பா.
நீ என்னப்பா இன்னைக்கு இந்த ட்ரெஸ்ல வந்திருக்க?
இல்லம்மா, அவன் எங்க சும்மா விட்டான். நான் போய் அவங்க வீட்டுல ஆன்ட்டிய பார்த்துட்டு தாம்மா வரேன். அவங்களும் கேட்டுட்டே இருந்தாங்களாம், அதனால ஆன்ட்டிய பார்த்துட்டு வந்தேன். அப்ப இவன் ட்ரெஸ் மாத்திக்கிட்டு வந்துட்டான். ஆன்ட்டி, அப்புறம் அம்மா ஒரு விஷயம் கேட்க சொன்னாங்க. கார்த்திக்குக்கும் அனிதாக்கும் என்னைக்கு ஃப்ரீயா இருக்காங்களோ அன்னைக்கு வீட்டுக்கு விருந்துக்கு வர சொல்லியிருக்காங்க. என்னைக்கு ஆண்டி வச்சுக்கலாம்? இந்த சனி ஞாயிறுல?
சூர்யா, தப்பா நினைக்காதப்பா, இந்த வாரம் வேண்டாம், அடுத்த வாரம் வச்சுக்கலாம். ஏன்னா இந்த வாரம் என்னென்னு உங்க அம்மா கிட்டயும் நான் பேசணும், ஃபோன் பண்ணி தான் பேசணும். என்னன்னா நாம எல்லாரும் குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம்ப்பா. கல்யாணம் ஆன புதுசுலேயே போயிட்டு வரணும்ல, அதனால தான்ப்பா சொல்கிறேன், போயிட்டு வந்துடலாம். அடுத்த வாரம் விருந்துக்கெல்லாம் போய்க்கலாம், சரியா?
அப்படியா? ம் சரிங்க ஆண்டி. ஓ, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ஆண்டி.
இல்லப்பா, அதுக்கு தான் தாத்தாவும் பாட்டியும் வெளியே போயிருக்காங்க. கொஞ்சம் ஏதோ ஜோசியர்கிட்ட நாள்லாம் கேட்டுட்டு வரேன்னு போயிருக்காங்க. ஆனால் அன்னைக்கு நாள் நல்லா தான் இருக்கு. அதனால தெரிஞ்ச வரையும் அன்னைக்கே போயிட்டு வந்துருவோம் தான் நினைக்கிறேன். அதனால தான்ப்பா சொல்கிறேன்.
அப்படிங்களா? சரிங்க ஆண்டி. சரிங்கம்மா, நாங்க மேல போறோம். ஆம், அனிதா ரெண்டு காஃபி மட்டும் கொண்டு வரியா?
ஆ சரிங்க, கொண்டு வரேன். பாருடா கொழுந்தனாரே, உங்க கண்ணுக்கெல்லாம் நான் தெரியறேனா? முன்னாடிலாம் ஆஃபீஸ்லேருந்து வந்தா நான் இருக்கிறத பார்த்தா அண்ணி எனக்கு ஒரு காஃபி மட்டும் போட்டு கொடுங்கன்னு கேட்பீங்க. இன்னைக்கு என்ன உங்க பொண்டாட்டி இருக்கான்னு உடனே அவகிட்ட ஸ்ட்ரைட்டா கேட்குறீங்க?
அ- அண்ணி நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, நீங்களே போட்டு கொடுங்க அண்ணி. நான் சும்மா அனிதாவை மட்டும்தான் பார்த்தேனா, அதனாலதான் அண்ணி கேட்டுட்டேன். நீங்க இங்கதான் இருக்கீங்களா அண்ணி? நான் உங்களை பார்க்கவே இல்லையா?
அதானே கொழுந்தனாரே, உங்க கண்ணுக்கெல்லாம் நான் தெரிஞ்சாதான் அதிசயம். ம், பொண்டாட்டி வந்ததுல இருந்த அண்ணி இருக்கான்றதே மறந்துட்டீங்க அப்படிதானே?
அ- அண்ணி அப்படிலாம் இல்ல அண்ணி.
பாத்தீங்களா சூர்யா, உங்க ஃப்ரெண்ட் எப்படி பண்றாருன்னு? ம், உங்களுக்காச்சும் நான் இருக்கிறது கண்ணுக்கு தெரியுதா, இல்ல உங்க தங்கச்சி மட்டும்தான் கண்ணுக்கு தெரியறாளா?
என்னம்மா இங்க பாருங்கம்மா, நீங்க ரெண்டு பேருமே எனக்கு தங்கச்சிங்க தான் சரியா? நீங்க ரெண்டு பேர்ல யார் காஃபி போட்டு கொடுத்தாலும் இந்த அண்ணா நல்லா ஜாலியா ஹாப்பியா குடிப்பேன். அதனால இந்த விஷயத்துக்குள்ள என்ன இழுக்காதீங்கம்மா.
இப்படியெல்லாம் சொல்லி எஸ்கேப் ஆகலாமா நீங்க? ஆனா கார்த்தி, வர வர நீங்க சுத்தமா சரியில்லை. ம், பொண்டாட்டி வந்தோடனே அப்படியே மாறிட்டீங்களே. அம்மாடி அனிதா, உன் புருஷன்கிட்ட தான் அவ கேள்வி கேட்டுட்டு இருக்கா. நீ பாட்டுக்கு அமைதியா நின்னுட்டு இருக்க. நீ ஏதாச்சும் பதில் சொல்லலாம்ல? அத்தை, கொழுந்தனாருக்கும் அன்னிக்கும் நடுவுல ஆயிரம் இருக்கும். இதுலலாம் நான் தலையிட முடியாதுப்பா. அவங்களாச்சு அவங்க அண்ணியாச்சுப்பா. அவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனையை அவங்களே தீர்த்துக்கிட்டோம். நான் போய் காஃபி போடுறேன். சரியாக்கா, நான் வரேன். அடியே கார்த்தி, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். நீங்க எதுவும் சீரியஸா எடுத்துக்காதீங்க சரியா? கேட்டதுல எந்த தப்பும் கிடையாது. யாரா இருந்தாலும் பொண்டாட்டி கிட்ட தான் கேட்கணும்னு தோணும். இப்போ இந்த இடத்துல உங்க அண்ணா இருந்தாலுமே அவரு என்கிட்ட தான் ஸ்ட்ரைட்டா கேட்பாரு. அந்த மாதிரி தான் கார்த்தி, நான் சும்மா உங்களை கிண்டல் பண்ணேன்.
இது கூட எனக்கு தெரியாதா அண்ணி? நீங்க ஸ்டார்டிங்ல கேக்குறப்பவே நீங்க என்ன கிண்டல் பண்றீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா என்னோட அண்ணி இந்த மாதிரி எல்லாம் கேட்க மாட்டாங்களே.
போதும் போதும், அண்ணியும் கொழுந்தனும் பேசுனது. நீ போய் ட்ரெஸ்ஸை மாத்து போ ஃபர்ஸ்ட்.
ம் சரிங்கம்மா. வா சூர்யா. ம் வாடா. டேய் என்னடா இங்கே நின்னுட்ட? வா உள்ள போலாம். ஏய் லூசா நீ, நீ போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா, நாங்க வெளியே பால்கனில உட்காந்துருக்கேன். ஏய் என்னடா எப்பவும் நீ என் ரூம்குள்ள வர்றது தானே, இன்னைக்கு என்னமோ புதுசா இப்படி பிஹேவ் பண்ற? இங்க பாரு கார்த்தி, கல்யாணத்துக்கு முன்னாடி நான் உள்ள வர்றது வேற. இப்ப என்னதான் சிஸ்டர் கீழே இருந்தாலும் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. உங்க ரூம்டா அது, பிரைவேட்ஸா எவ்வளவோ இருக்கலாம், அதுக்குள்ள மூணாவது மனுஷன்டா என்னதான் இருந்தாலும் நான். அதனாலதான் சொல்றேன், நீ உள்ள போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா, நான் அங்க பால்கனில உட்காந்துருக்கேன். இதுலலாம் என்ன இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சொன்னா கேளு கார்த்தி, நீ வா. ஹம், சொன்னா கேட்கவா போற? சரிடா.